எதிர்கால AI இயந்திரங்கள் நாளைய உலகின் ஓர் பார்வையிற் நெருங்கிய எதிர்காலத்தில் AI இயந்திரங்கள் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் புரட்சி செய்ய தயாராக உள்ளன. நுட்பமான ரோபோட்டுகள் உங்கள் நாளை சீரமைத்து, உங்களை எழுப்பி, உங்களுக்காக காலை உணவை தயார் செய்து, வீட்டு வேலைகளை கூட உங்களிடம் ஒரு கட்டளையும் கேட்காமல் செய்வதை கற்பனை செய்யுங்கள். ஐ உங்கள் தேவைகளை நீங்கள் கூறும் முன்பே கணித்து உங்கள் வாழ்வை எளிமைப்படுத்தும். மருத்துவத் துறையில் பெரும் மாற்றங்களை உருவாக்க உள்ளது. ஐ இயந்திரங்கள் நோய்களை மருத்துவர்களை விட வேகமாகவும் துல்லியமாகவும் கண்டறிந்து சிகிச்சைகளை பரிந்துரைப்பதோடு மிக உயர்ந்த துல்லியத்துடன் அறுவை சிகிச்சைகளையும் மேற்கொள்ளும். இது மனித வாழ்நாளை நீடிக்கவும் வாழ்வின் தரத்தை மேம்படுத்தவும் உதவும். போக்குவரத்தில் தன்னிச்சையாக இயக்கப்படும் வாகனங்கள் சாலை விபத்துகளை குறைத்து போக்குவரத்து நெரிசலை மொத்தமாக சமாளிக்கும். இந்த சுய இயக்க வாகனங்கள் மற்றும் AI இயக்கம் பெற்ற ட்ரோன்கள் உங்களை உங்களிடத்திற்கு கொண்டு சென்று பொருட்களையும் இன்றி அவர்கள் உங்கள் வீட்டிற்கு நேரடியாக கொண்டு வரும். கல்வியிலும் AI மாறும். ஒவ்வொரு மாணவனின் கற்றல் முறையையும் புரிந்த AI ஆசிரியர்கள் தனிப்பயனான ஆலோசனை.